Instant unniuppam டக்குன்னு செஞ்சிடலாம். ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம். இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வர வைக்க நம்ம அரைக்காமல் ஊற வைக்காமல் ஒரு unniuppam, அதாவது கேரளா ஸ்டைல் unniuppam, அது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. அரைச்சி ஊற வைக்க வேண்டாம். இது வீட்டில் அரைச்ச பதப்படுத்திய மாவு. இது வந்து ஒரு கப்பு, அதாவது இதில் குறைவாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த கப்பில் தான் நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். சேர்த்துக்கலாம். அதோட நாலு ஏலக்காய் இல்லை மூணு, உங்களுக்கு விருப்பமான ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சுக்கு பொடி, வெல்லம், கொஞ்சமாக ஆப்ப சோடா, அரை பிஞ்சு ஆப்ப சோடா சேர்த்துருக்கோம். வெல்லம் வந்து முக்கால் கப்பு. ரொம்ப இனிப்பு சாப்பிட்றீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. தூள் வெல்லம் instant ஆக டக்குன்னு செஞ்சிடலாம். இது இந்த மாவை வந்து வெல்லத்தையும் இதையும் கூட நம்ம கலந்து வச்சுக்கலாம். ஒரு பெரிய நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். சின்ன பழமாக இருந்தால் ரெண்டு பழம் எடுத்துக்கோங்க. பச்சை வாழையில் நேந்திரம் வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதையும் நறுக்கி சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு கால் கப்பு. கோதுமை மாவு இல்லை மைதா மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே இது இந்த கப்பில் தானே எடுத்தோம் இல்லைங்களா, அதனால் ஒரு கப் தண்ணி விட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பத்தலைன்னா மறுபடியும் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா மிக்சி அலம்பி தண்ணி இதில் வந்து ஒரு கா கால் ஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா கலக்கி கொடுங்க. நம்ம பணியாரம் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த அளவு இருக்கணும். நல்லா instant ஆக டக்குன்னு விருந்தாளி வரும்போது நம்ம இதை செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் வெள்ளை கருப்பெள்ளு இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வெள்ளை எள்ளு தான் இருந்தது. கருப்பெள்ளு போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் முந்திரி, திராட்சை, தேங்காய் துருவல் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மேல் மாவு கீழ் மாவை சேர நல்லா அடித்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா சால்ட்டு போட்டிருக்கோம் இல்லையா. அந்த பக்கம் இதை வந்து டைரெக்டாக வந்து இப்படியே எண்ணெயில் ஊற்றுவாங்க. அதை விட நீங்கள் இந்த பணியார சட்டியில் ஊற்றி பாருங்கள். இப்போ பணியார சட்டியில் நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு செய்யும்போது எவ்வளோ நேரம் ஆனாலும் அது வந்து இதுவாக இருக்காது. டேஸ்ட்டு நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஆறி போனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
நெய் அதோட கொஞ்சம் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உண்ணியப்பத்தை ஊற்றிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இது வேலை முடிஞ்சிடும். பாகு காய்ச்சி, அதாவது வெல்லத்தை கரையை விட்டு இதில் ஊற்றுறதை விட instant டக்குன்னு விருந்தாளி வந்தால் நம்ம சட்டுன்னு இந்த unniuppam ரெடிமேட் unniuppam ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா பச்சரிசி மாவும் பதப்படுத்திய பச்சரிசி மாவு தாங்க நான் யூஸ் பண்ணுறது, அதையும் நம்ம சேர்த்துட்டோம்னா ஈஸியாக unniuppam விருந்தாளிக்கு செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடிடலாம். நல்லா மிதந்து வேகணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் விட்ட மாதிரியே ஆயிடுச்சு பாருங்கள். இதில் வெந்தோடனே இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயை டீப் ஃப்ரை பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக தான் பிடிக்குங்க. மறுபடியும் நம்ம அதுக்கு கார பணியாரமும் செஞ்சுக்கலாம். இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரட்டும். மூடி போட்டு மூடிடலாம். அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா வெந்துடுத்து இன்னும் கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வச்சுருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா unniuppam ரெடி ஆகிடுது. இந்த ஸ்டேஜ் போதும்னா நம்ம இந்த ஸ்டேஜில் கூட எடுத்துடலாம். எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான். அரைக்காமல் கொள்ளாமல் instant ஒரு unniuppam ரெடி ஆகிடுத்து. விருந்தினர் வந்தால் ஈஸியாக நம்ம போட்டு கொடுத்துடலாம். டக்குன்னு இது பாருங்கள், நல்லா சாஃப்டாக உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவினிங் டிஃபனுக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.